ஓம் நம சிவாய் நமக தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி நம்ம எல்லாருமே ருத்ராஜமும் திருநீரும் அணிந்திருப்போம் இந்த இரண்டுமே அணிந்திருக்கிற நபர்கள் எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா இப்போ நெருப்பானது பார்த்திங்கன்னா ஒரு வடிவத்தில் இருக்கும் அந்த நெருப்பில் நம்ம எந்த ஒரு பொருளை போட்டாலும் அது எப்பொழுதுமே அந்த நெருப்பானது அதோடைய நிலையானது மாறாமல் அப்படியே எரிந்து கொண்டு தான் இருக்கும் எந்த ஒரு கெட்ட பொருளை நம்ம நெருப்பின் மீது போட்டாலுமே அது அதை தூய்மையானதாக மாற்றி அதற்கு தகுந்தால் போல அது தொடர்ந்து எரிந்து கொண்டே தான் இருக்கும் அதுபோல் தான் இப்போ நம்ம ருத்ராட்சத்தையும் திருநீரையும் அணியும் பொழுது அவர்கள் மற்ற நிலையை காட்டிலும் அவர்களுடைய நிலை எப்பொழுதுமே ஒரே நிலையாக தான் இருக்கும் எந்த ஒரு குழப்பம் அப்படிங்கிறதும் அவர்களுக்குள்ளே இருக்காது நம்ம எத்தனையோ நம்ம உடலுக்கு நன்மை தராத பல நம்மளுக்கு அந்த பெருமைக்காக வேண்டி பல அணிகலன்களையும் பல திரவியங்களையும் நம்ம உடலில் பூசுவது உண்டு ஆனால் இதையும் தாண்டி இது நம்ம உடலுக்கு எப்போதுமே நல்லதையும் மட்டுமே விளைவிக்கின்ற அந்த திருநீரையும் நம்ம ருத்ராட்சத்தையும் பூசும் பொழுதும் தரிக்கும் பொழுதும் நமக்கு எப்பொழுதுமே அந்த நம்ம பெருமைக்காக போடுகின்றதை விட இது நம்ம உடல் நல்லதுக்காகவும் நம்மளுடைய அந்த ஆன்மா எப்பொழுதும் ஒரு நல்லதொரு புத்துணர்ச்சியோடு இருக்கிறதற்கும் இந்த ருத்ராஜமும் திருநீரும் நமக்கு பெரிதளவில் ஒரு நன்மை மட்டுமே வழங்கக்கூடிய ஒரு பொருட்களாக இருக்கின்றது ஈசனுடைய அம்சங்களை நம்ம எப்பொழுதுமே நம்ம கூட வச்சுருக்கும்போது நாமளும் அவரோட சொத்தாகவே மாறிவிடுகிறோம் அப்போ இறைவனோட நம்ம ஒன்றிலிருந்து கலந்து கொள்ளணும்னா நம்ம அவருடைய அந்த சிவச்சின்னங்களை அணியும் பொழுது அது நமக்கு பெரியதோர் வெற்றிகளையும் வாழ்க்கையில் ஒரு நல்லதொர் பாதைகளையும் நமக்கு கண்டிப்பாக காட்டி கொண்டு இருக்கிறது அந்த பாதைகள் பார்த்திங்கன்னா அந்த ருத்ராட்சத்தையும் திருநீரையும் அணிந்தவர்களுக்கு நன்றாகவே அதை பின்பற்றுவதற்கு அறிந்து செயல்பட்டு கொண்டிருப்பார்கள் மற்றவர்கள் பார்த்திங்கன்னா என்ன தான் அவர்களுடைய புண்பொருட்கள் இருந்தாலும் சரி அந்த அணிகலன்கள் அணி இருந்தாலும் ஒரு தெளிவான நிலை அப்படிங்கிறது அவர்களிடம் இருக்காது மற்றவர்களுடைய அந்த அறிவுரையின்படி தான் அவர்கள் செயலாற்றுறது மாதிரி இருக்கும் நம்ம திருநீரையும் ருத்ராட்சத்தையும் அழிவதனால் உடலளவில் நமக்கு நோய்கள் உள்ளமளவில் ஒரு புத்துணர்ச்சியும் நம்மளுக்கு வாழ்வதற்கு இது இரண்டுமே ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு ஒன்றாக இருக்கிறது அது மாதிரி சிவத்தை தேடுதலில் நம்ம ஈடுபடுறோம்னா இது ரெண்டுமே ருத்ராஜமும் சரி திருநீரும் சரி நமக்கு எப்பொழுதுமே சிவ தேடலில் ஈடுபடும் பொழுது அது நமக்கு ஒரு சுறுசுறுப்பையும் ஊட்டத்தையும் அளிக்கின்றது அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு நெற்றி நிறைய திருநீரை பூசி கொண்டு நம்மளுடைய பணிகளை செய்யும் பொழுது அந்த நெற்றி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனைகளும் நமக்கு வருவது கிடையாது மண்டை கனமாக இருந்தாலும் சரி நெற்றியில் நீர் இருந்தாலும் திருநீரானது நமக்கு உறிஞ்சி நம்மளுடைய அந்த நிலையானதை ரொம்பவுமே ஒரு புத்துணர்ச்சியோடு வைக்க விரும்புது ருத்ராட்சமும் நம்மளுடைய மனதையும் நம்மளுடைய ஆன்மாவையும் சுபதேடலில் ஈடுபடும் பொழுது நம்மளுக்கு அதுவும் ஒரு நல்லதொரு வழியை விளைவிக்கிறது அதனால் ருத்ராட்சத்தையும் திருநீரையும் அணிந்தவர்களை நம்ம பார்க்கும் பொழுதே அவர்களிடம் அந்த பெறணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் சிலருக்கு எழும் அப்படி எழுவுகிறவங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் சிவனடியார்களை மாற நிறைய வாய்ப்பு இருக்கிறது தான் அர்த்தம் ஏன்னால் சிவபெருமானை பார்த்தவர்கள்லாம் வணங்கி விடும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்க மாட்டாங்க சிவபெருமானை பார்க்கும் பொழுதே சில பேருக்கு அந்த ஈர்ப்பானது வரும் அவர்கள்தான் சிவனடியார்களாகவும் அவர்கள் தான் காலப்போக்கில் சிவனை உணர்ந்து அவர்கள் அந்த முக்தி நிலையை அடைவதற்கும் அதுதான் பெரிய அளவுல அவர்களுக்கு அந்த உதவிகளை செய்கிறது ஏன்னா நம்மளுடைய அந்த கர்ம வினையின்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையானது இயங்கி கொண்டிருக்கிறது எல்லாருக்கும் அதுவும் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் சில பேருக்கு அது முடிந்து விட்ட நிலையில் அவர்கள் சிவத்தை அடைந்து அந்த முக்தியை பெற்று விடுகிறார்கள் அப்போ அந்த முடியணும் நம்மளுக்கும் அந்த முக்தியானது கிடைக்கணும் நம்மளுடைய கர்ம வினைகளும் முடியணும்னா நம்ம பல நன்மைகளை செய்ய முடியுமா அந்த கர்மை கர்ம வினைகளை நம்ம அந்த இடத்துலேருந்து நீக்கிவிட்டு இறைவனை குளிர வச்சு ஈசனுடைய அந்த பொற்பாதங்களை நம்ம சரணடையலாம் அதற்கான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த உலகத்தில் எல்லா ஆசைகளையும் நம்ம துறந்து எந்த ஒரு தீய வழிகளையும் நம்ம ஈடுபடாமல் இருப்பது தான் அதற்கு சிறந்த வழியாக இருக்கிறது இப்போ நம்ம ருத்ராஜத்தை அணியும்பொழுது எந்த ஒரு தவறான செயல்களையும் நம்ம ஈடுபடும் பொழுது நம்மளுடைய மனமானது அந்த இடத்துல மாறினாலும் நம்மளுடைய அந்த ருத்ராஜம் தரித்திருக்கோம் பார்த்தீங்களா அது வந்து அந்த இடத்துல நம்மளை மாற்றிவிடும் நெருப்பு மாதிரி அதாவது நெருப்பு ஒரே நிலையில் எரியும் நம்மளுடைய அந்த ஒரே நிலையை அது ருத்ராஜமானது சரிசெய்து அந்த நெருப்பை போன்றவை நம்மளை அந்த நல்வழியிலே கொண்டு செல்வதற்கு இந்த ருத்ராஜம் நம்மளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கிறது ஈசனுடைய கண்ணிலிருந்து தோன்றிய அந்த மூன்றாவது கண்ணிலிருந்து தோன்றிய அந்த ருத்ராஜத்தை நம்ம தரிக்கும் பொழுது அவருடைய அந்த பக்தியை அடைஞ்சதுக்கான அந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்கிறது சில பேருக்கு பார்த்திங்கன்னா அவர்கள் வலுக்கட்டாயமாக நான் ருத்ராட்சம் தரிக்கணும் அப்படின்னு தரித்திருந்தால் கூட எந்த ஒரு அதாவது ருத்ராச்சத்துடைய அந்த மகிமை அறியாமல் ஏதோ ஒரு ருத்ராட்சத்தை அவர்கள் மற்றவர்கள் பார்க்கும் பொழுது மற்றவர்கள் அணிந்திருப்பார்கள் பார்த்திங்களா அதற்காக அவர்கள் ருத்ராட்சம் தரித்தா அது ஒரு மாதம் கூட இல்லை ரெண்டு மாதம் கூட இருக்காது ஏதோ ஒரு சூழ்நிலையில் ருத்ராட்சத்தை அவர்கள் கலட்டி விட்டு கொண்டே இருப்பார்கள் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கூட ருத்ராஜம் அணியணும் அப்படிங்கிற அந்த ஆசையானது இலாது ஏன்னால் அந்த பதிவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தோன்றும் கொடுத்துடா ஜானியான் அப்படின்னு ஆனால் இந்த பதிவை விட்டு கொஞ்சம் கடந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அதோடைய நினப்பானது அந்த இடத்துல இருக்காது இறைவனாக பார்த்து நம்மளுக்கு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை நம்மளுடைய கர்மவினையின்படி நம்மளுக்கான இந்த நேரம் வரும் பொழுது நமக்கு எல்லாத்தையும் வழங்கி கொண்டு தான் இருப்பார் இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது ஏன்னா நம்ம பேசுகிற சொற்கள் எதுவுமே இந்த உலகத்தில் நடக்கும் அப்படிங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது இப்படி இருக்கும் அனுபவித்தவங்க சொல்லுவாங்க ருத்ராஜம் தரித்தவங்க திருநீரை பூசினவங்கள்லாம் வாழ்க்கையில் எனக்கு இவ்வளோ மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்னுடைய மனதானது இப்படி ஈசனியை நினைத்து அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அதை அனுபவித்தவர்களால் மட்டும்தான் அதை நம்மளால் விபரிக்க முடியும் அனுபவிக்காதவங்க யாராலையுமே அதை சொல்வது அவ்வளவு மெய்ப்பொருளாக இருக்காது ஏன்னா உணர்ந்தவர்கள் சொல்வது வேறு உணராதவர்கள் சொல்வது வேறு உணர்ந்தவர்களை மட்டும்தான் அதை நம்மளால் புரிக்க புரிய வைக்க முடியும் இப்போது ஒரு சிவநாடி போய் ருத்ராச்சத்தையும் திருநீரையும் ஈசனுடைய மகிமையும் நம்ம விவரிக்கும் பொழுது அவர்கள் கூற ஆரம்பித்தார்கள் என்றால் நம்ம தான் காத்திருந்து அதை செவிகளில் எட்டி கேட்க வேண்டுமே தவிர நாத்தி எம்பேசருடையும் ஈசனை பற்றி உணராதவர்களிடமும் நம்ம போய் சிவபெருமான் எப்படி இருப்பார் திருநீர் அணிவதனால் நமக்கு என்ன கிடைக்கும் சுத்தராஜம் நம்ம தரிக்கலாமா அப்படின்னு நம்ம போய் இதெல்லாம் பயன்பெறாத ஒரு நபர்களிடம் போய் நம்ம கேட்கும் பொழுது அவர்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது அதுவும் நாத்திகம் பேசுகிறவர்கள்தான் இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படிங்கிற அந்த முற்றுப்புள்ளியில் அவர்கள் போய்கொண்டே இருப்பார்கள் ஏன்னா உணர்ந்தவர்கள மட்டும்தான் அதை பூர்த்தி செய்ய முடியும் தேனை தான் அதோடைய சுவையானது நமக்கு தெரிய வருமே தவிர சுவைக்காதவர்களிடம் போய் அதை சொன்னால் அது அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு அவர்களால் கூற மட்டும்தான் முடியும் அப்போ எப்போதுமே நன்கு உணர்ந்த சிவனடியார்கள் சொற்களை நம்ம கட்டாயம் கேட்கணும் இப்போ நான் பார்த்தீங்கன்னா ருத்ராஜமும் திருநீரும் தரித்ததுனால தான் நமக்கான அந்த பயன்களை நான் வழங்கி கொண்டிருக்கிறேன் சிவதேடலில் ஈடுபடுறவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்லதொரு பயனை விளைவித்து கொண்டு தான் இருக்கும் அப்போ எப்பொழுதுமே தொடர்ந்து சிவதேடலில் ஈடுபடும் போது நமக்கு தேவையானதை நம்ம எப்பொழுதுமே அறிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த பலனை நம்ம முழுவதுமாக பெற முடியும் ஓம் நம சிவாய நமக தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி நம்ம அன்றாடம் ஈசன் இறைவனை வழிபட்டுவிட்டு நம்மளுடைய எந்த ஒரு வேலையும் செய்வதனால நமக்கு அதில் ஒரு முழு கவனம் கிடைக்கிறது எப்பொழுதுமே அதிகாலையில் அந்த சீக்கிரம் எழணும் அப்படிங்கிற அந்த பழக்கத்தை நம்ம வழக்கமாக கொண்டு வரணும் ஏன்னா நம்ம அதிகாலையில் சீக்கிரம் எழுதும்போது தான் நம்மளுக்கு அன்றாடம் அந்த செய்கிற வேலையில் ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும் காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் யோகாசனம் அதெல்லாம் உடற்பயிற்சிகள்லாம் செய்து ஒரு கொஞ்ச நேரம் தியான நிலையில் போய் இறைவனை நினைத்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் குளித்துட்டு அன்றாடம் செய்ய வேண்டிய காலை வேலைகள்லாம் செய்துட்டு அடுத்து இறைவனை தொழுது உங்கள் நாளை தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த நாள் ஒரு அருமையான நாளாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது அப்போ தினமும் பார்த்தீங்கன்னா அது காலையில் சீக்கிரமாக இருந்துச்சு உடற்பயிற்சிகள் இதெல்லாம் செய்து கொண்டு நம்ம வேலைகளை தொடங்கும் பொழுது நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் முதல்ல நம்ம ஆரம்பத்தில் செய்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தாலும் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் கொஞ்சம் அன்றாடம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நம்ம செய்கிறதுக்கப்புறம் அது டெய்லி நமக்கு வழக்கமாக வந்துடுது இதனால் நமக்கு நன்மைகள் தான் வந்து சேரும் நம்மளுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் நம்மளுடைய அந்த ஆன்மீகம் பக்தியானது நம்மளுக்கு ஈசன் இடத்தில் பெருக ஆரம்பிக்கும் அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அவரை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிருந்தோம் அதுக்கப்புறம் போக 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 அவர் மீது அந்த அளவு கிடந்த பக்தியை செலுத்த ஆரம்பிக்கிறோம் அது காலப்போக்கில் அது பெரிய நம்மளுக்கு ஆன்மீக பாதையில் செல்வதற்கும் அது பெரிய உதவியாக இருக்கும் ஈசனை நம்ம இளம் வயதிலே இருந்து நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட நிலையில் அவரை பற்றின அந்த முழு சிந்தை நம் மனதினுள் எழ ஆரம்பிச்சிடும் அப்போ இந்த உலகத்தில் எவ்வளவு அதிசயங்கள் இருந்தாலும் நம்ம நம்மை படைத்த அந்த இறைவன் மீது தான் நம்ம பெருசு பெரிய அதிசயம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் வருவோம் ஏன்னா அவர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சம் எல்லாமே அவரால் உருவாக்கப்பட்டது தான் மனிதர்களாகிய நாம் இயங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட அந்த கருணை பார்வையால் தான் நம்ம இயங்கி கொண்டிருக்கிறோம் அவர் அவர்த்தால் வணங்கி அவர் இல்லைன்னா நம்மளோட இருந்து ஒரு அணுவும் அசையாது அவர் இல்லைன்னா இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் எதுவுமே கிடையாது அப்போ அப்பேற்பட்ட இறைவனை நம்ம டெய்லி வணங்கி நம்மளுடைய நாளை தொடங்கும் பொழுது நமக்கு அது சிறப்பாகத்தான் இருக்கிறது சில பேர் பார்த்தீங்கன்னா எந்திக்கிறதுக்கே சோம்பேறித்தனம் போடுவாங்க இல்லைன்னா அன்றைய நாளை அப்படியே கழிந்து விடும் நம்ம எவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சி நம்ம வேலைகளை பார்க்குறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு அது வெற்றியே கிடைக்கும் நம்ம தள்ளி போட போடப்போட அதுவும் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும் நம்ம கடைசி வரையும் அந்த வெற்றி அடைய முடியாது அப்போ எந்த ஒரு செயலியும் சீக்கிரமாக செய்கிறதுனால நமக்கு அதில் வெற்றி தான் கிடைக்கும் அதை தள்ளி போட போடப்போட நம்மளுக்கு அது தாமதமாய் கொண்டு தான் இருக்கும் அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அது இப்படி தான் தாமதமாகுதுன்னு நமக்கு தெரியும் இருந்தாலும் நம்ம வேறு ஏதாவது மூலமாக அதை பழி சொல்லி போட்டு கொண்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருப்போம் ஒரு செயலை தொடங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே அதை நம்ம முடிக்கிற வரைக்கும் நம்ம அதை ஓயக்கூடாது இப்போ நீங்கள் ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா அதை உங்களுக்கு எப்படி முடிக்கணும்னு தெரியும் அது முடிக்கிற திறனும் உங்களுக்கு இருக்குது ஆனாலும் நீங்கள் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் இல்லை இவ்வளோ நாள் டைம் கொடுத்துருக்காங்க அப்போ கடைசி நாளில் நம்ம முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம இருப்போம் அப்போ கடைசி நாள் வரும்பொழுது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த நேரத்தில் ஏற்பட்டுச்சுன்னா நம்மளால் அந்த ஒர்க்கை முடிக்க முடியாமல் போகுது அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கிது அந்த இடத்துல திட்டு தான் கிடைக்கும் அப்போ நம்ம அதை முன்னாடியே முடித்திருந்தோம்னா நமக்கு அந்த வேலையும் முடிஞ்சிருக்கும் நம்மளும் அந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்திருக்கலாம் அப்போ எதையுமே முன்கூட்டியே நம்ம முடிக்கணும் வேலை உங்களுக்கு இப்போ கொடுத்துட்டாங்கன்னா அதை முடிக்கணுமே தவிர அதை தள்ளி போட்டு கூட்டு தள்ளி போட்டு கொண்டு இருக்கிறதுனால நமக்கு அதில் அதில் எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறது கிடையாது அது அதிகாலையில் நம்ம எழுந்து செய்கின்ற அந்த வேலையை பொறுத்து தான் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம காலையிலே தினமும் சீக்கிரம் எழ ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளை அடுத்த அந்த வேலையெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கு அதுவே பழகிடும் நம்ம திரும்ப எல்லா வேலையுமே சுறுசுறுப்பாக செய்ய ஆரம்பிச்சிருவோம் இல்லை காலையில் எந்திக்கும் போதே அந்த தாமதமாக எந்திக்கிறது இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம் அப்படின்னு நம்ம காலையிலேயே நம்ம அன்றாடம் எழுதுறதே தாமதமாக எழுதுறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் முன்னேற்றம் இருக்காது லேட்டாக எந்திரிச்சு வேலைக்கு லேட்டாக போய் எந்த ஒரு சுறுசுறுப்புமே இருக்காது அதிகாலையில் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற அந்த நாலரை டு ஆறுக்குள்ளே நம்ம எந்திரிச்சி நம்மளுடைய அன்றாட வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதில் ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு நான் என்னையாக செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் நாலரை மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் உடற்பயிற்சிகள் கொஞ்சம் செஞ்சுட்டு யோகாசனம் செஞ்சுட்டு உங்களுக்குள்ளே அந்த ஆன்மீகத்தை வளர்த்துக்கிறதுக்காக இறைவனை நினைத்து கொஞ்சம் நேரம் தியானம் இருப்பதனால நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்லதொரு நேர்மறையான ஆற்றல் நமக்குள்ளே ஏற்படுது அப்போ அதுக்கப்புறம் என்ன நம்மளுக்கு சுயமாக எந்த ஒரு எந்த ஒரு செயலை தொடங்கினாலும் நமக்கு அது சுயமாக சிந்திக்கிற அந்த திறன் இருக்கும் நம்ம ஈசனை அடைவதற்கும் இந்த அதிகாலையில் எந்திரிப்பது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இரவும் லேட்டாக தூங்கி அதிகாலையிலையும் எந்திக்கிறது கிடையாது காலையிலையும் நம்ம சீக்கிரமாக எந்திரிக்க மாட்டோம் அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அவசரமாக கிளம்பி வேலைக்கு போவோம் அடுத்து வீட்டுக்கு வருவோம் இதில் எங்கே ஈசனை தேட இறைவனை தேட அதுக்கு நேரமே இருக்காது இப்படி நம்ம இரவில் சீக்கிரம் தூங்கிடுறதுனால நம்ம காலையில் அதிகாலையில் சீக்கிரம் எழுதுகிறோம் அப்போ இறைவனை அந்த நேரத்தில் வழிபடுவதற்கு நம்ம நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் அப்போ ஈசனை அப்பொழுது நம்ம வழிபடலாம் நம்மளுக்கு நேரமும் இருக்கும் நம்ம அவரை நினைத்து அந்த தியான நிலையில் நம்ம அவரோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லியோ இல்லை எப்படி வேண்டுமானாலும் எந்த முறையிலையோ மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம அவரை வழிபடலாம் இல்லை இப்படிலாம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சில பேர் இருப்பவங்களுக்கு சாயந்தரம் ஆலயங்களுக்காவது சென்று கொஞ்ச நேரம் அங்கே போய் இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மனதில் ஒரு அமைதி கிடைக்கும் காலையில் எழுவது எப்படிங்கிறது சில பேருக்கு கஷ்டமாக தான் இருக்கும் ஏன்னா அது ஏன்னா இரவு வந்து நீங்கள் சீக்கிரம் தூங்க மாட்டீங்க அதனால தான் காலையில் எழுந்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இரவு சீக்கிரம் தூங்கி காலையில் சீக்கிரம் எழுதுறது தான் ரொம்ப நல்லது இருந்தாலும் பல பேர் அதை பின்பற்றுவது கிடையாது ஈசனை எப்படியாவது வணங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம அவரை வணங்க வேண்டும் ஆனால் எப்படி வணங்கணும் இந்த மாதிரியே சில பேர் ட்ரை பண்ணலாம் இல்லைன்னா நம்ம ஆலயங்களுக்காவது சென்று இறைவனை வழிபடலாம் அப்படியும் இல்லையா ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து அவரை அந்த மனதினுள் வைத்து அமைதியான முறையில் அந்த தியானிப்பதன் மூலமாக நம்ம அவரை அடையலாம் ஏன்னா ஈசன் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காரு நம்ம மனதின் இருக்கார் ஆலயங்களுக்கு சென்று தான் வழிபடணும் அப்படிங்கிறது கிடையாது ஆலயங்களுக்கு சென்றால் நமக்கு ஒரு நேர்மறை ஆற்றலும் கிடைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம இறைவனை வழிபடுவதற்கு ஒரு சூழல் இருக்கும் நம்மளுக்கு வேறு எதுவும் சிந்தனைகள் இருக்காது நம்ம வேறு ஏதாவது டென்ஷனில் இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு செல்லும் பொழுது நம்ம இறைவனை அந்த நினைப்பாகவே இருப்போம் அப்போ நம்மளுக்கு வேறு எதுவும் பெரிதாக தெரியாத பொழுது நம்ம இறைவனை வழிபடுவதற்கு அது ஒரு ஏற்ற இடமாக இருக்கும் அப்போ இறைவனை ஈஸினை வழிபடணும் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்கி தான் இறைவனை வழிபடணும் நம்ம படைத்த அந்த இறைவனையே நம்ம வழிபடுவதற்கு நேரம் கொடுக்கலைன்னா நம்ம எப்படி அதை சொல்லுங்க அனுதினத்தில் ஒரு கொஞ்ச நேரத்தையாவது ஒதுக்கி நம்ம ஈசனை வழிபடணும் அவரை பற்றி அந்த நினைப்பாவது கொஞ்ச நேரமாவது எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி வேலை எதில் நீங்கள் கவனம் செலுத்தினாலும் சரி அதை மறந்துட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் ஈசனுடைய அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் மனதிற்குள் நினைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் சிவாய நம்ம என்னை அந்த மந்திரத்தை நீங்கள் மனதிற்குள் சொல்லும் பொழுது உங்களுக்குள் ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லைனா ஓம் நம சிவாயா அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை வாயால் பொழுது அதில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் உங்கள் மனதின் உள்ள ஒரு குழப்பம் கிடைக்கும்போது இந்த மந்திரத்தை கட்டாயம் நீங்கள் சொல்லி பாருங்கள் அந்த குழப்பம் சற்று விலகி போயிடும் அது நான் உணர்ந்திருக்கேன் எல்லாருமே உணர்ந்திருக்காங்க அப்போ அதிகாலையில் சீக்கிரம் எழுவதற்கு சிறந்த ஒரு இதாக இருக்குன்னா நீங்கள் இரவு சீக்கிரம் தூங்கிடுங்க அதை தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு வேணும் ஒன்று அது இருந்தால் தான் மனிதன் வேலையே செய்ய முடியும் அடுத்து காலையில் இருந்துச்சு அதற்காக இரவில் ரொம்ப லேட்டாக தூங்கிட்டு காலையில் அதிகாலையில் சீக்கிரம் எழுந்திக்கணும் அப்படிங்கிற அந்த பழக்கத்தையும் கொண்டு வராதிங்க அது வந்து அன்றைய நாள் பொழுத உங்களுக்கு முழுவதுமாக ரொம்ப சோம்பேறித்தனமாக மாற்றிவிடும் அப்போ இரவில் நன்றாக தூங்கி அதிகாலையில் சீக்கிரம் எந்திக்கணும்னா இரவில் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு ஒன்பது மணி அப்படி பார்க்க நீங்கள் தூங்கிட்டிங்கன்னா காலையில் அதிகாலையில் எந்திரிப்பதற்கு உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இன்றையிலிருந்து கடைபிடிக்க பாருங்கள் உங்களுக்கு எப்படி ஒரு மாற்றம் நிகழ்து அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி செஞ்சுட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் அவர்களுக்கும் ஒரு மாற்றத்தை இது கொண்டு வரும் நம்ம சிவன் கோயிலுக்கு புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஆன்மீகம் சார்ந்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய நமக